Hello friends, welcome to namveetu thottam.
தோட்டம். அனைவரையும் நம்பிட்டு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
அனைவரையும் நம் வீட்டு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நம்ம நம்பி தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்னா,
இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டு தோட்டத்துல என்ன பார்க்க போறோம்? மஞ்சள். மஞ்சள் பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்ம பார்க்க போறோம்.
வாங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா மஞ்சள் எவ்வளவு அழகா தல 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 அப்படின்னு வளர்ந்துருக்கு.
பார்க்கலாம்.
மஞ்சள் மஞ்சள் தல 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 மஞ்சள். பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா வளர்ந்துருக்கு மஞ்சள்.
இங்க பாத்தீங்களா தலதுல மஞ்சள்.
இந்த மஞ்சள்ல நிறைய சத்துக்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விட்டமின் இருக்கு, கால்சியம் இருக்கு, அதெல்லாம் நிறைய இருக்கு.
இருக்கு.
ஆனா எந்த செடிகள் எந்த செடிகளிலையும் கீரைகளையும் காய்கறிகளையும் இருக்காத ஒரு கண்டென்ட் அது வந்து இந்த மஞ்சள்ல இருக்காது.
இதுலயோ யோ யோ ஒரு கைட்டை
என்னதுன்னா அது என்ன கண்டென்ட்னா குர்குமின்.
குக்கு வேணா.
அந்த கண்ணை
அந்த குக்கு என்ன நான் பார்த்ததே இல்லையே. குக்கு என்ன நான் பார்த்ததே இல்லை,
பார்த்தது இல்லையா? சாப்பிட்டிருக்கியா?
சாப்பிட்டதே இல்லை.
அது குறுக்கு மீன் இல்லடா, குர்கு மீன், குர்கு மீன். ஓகேவா? பாத்தீங்களா என் தம்பி எப்படி காம்ப காமெடி பண்றான்ட்டு? குறுக்கு மீனை போய் குறுக்கு மீன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டான், ஒரு மீன் நினைச்சுக்கிட்டான். இந்த மஞ்சள்ல இருக்க குர்குமின் வந்து நம்ம பாடிக்கு வந்து ரொம்ப நல்லது.
வந்து இது ரொம்ப நல்லது.
ஏன்னா அந்த ஏதாச்சும் பிளட் வெசல்ஸ்ல வந்து டேமேஜ் வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த அந்த டேமேஜ் எல்லாம் இந்த மஞ்சள் வந்து மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமின் வந்து சரி பண்ணிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் நான் வெங்கல இல்ல வந்து
ஆனா அதுல முக்கியமா இருக்கக்கூடியது நம் வீட்டு தோட்டம், நம் வீட்டு தோட்டம் மஞ்சள்ல இருக்கிற குர்குமினா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது தோட்டம் தான்.
இந்த மஞ்சள்ல இருக்கிற குர்குமின் வந்து நம்ம பாடிக்கு ரொம்ப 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 நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பிளட் வெசல்ஸ் வந்து ஏதாச்சும் டேமேஜ் வந்துருச்சுன்னு வைங்களேன், இந்த மஞ்சள் சாப்பிட்டோம்னா அந்த குர்குமின் வந்து வேலை செஞ்சு பிளட் வெசல்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். அதுவும் இல்லாம ஸ்கின் டிசீஸ்ல இருந்து கேன்சர் வரைக்கும் எல்லா நோய் நோய்களுக்கும் ஒரு சிறந்த ம மருந்து இந்த மஞ்சள். மஞ்சள் மஞ்சள் சாப்பிட்டா காய்ச்சல் வராது, அப்புறம் சளி கொடி பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேளுங்களே, நம் வீட்டு தோட்டத்துல விளைஞ்ச மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமினா இருக்கணும். ஏன் தெரியுமா? கடையில வாங்குறோம் இல்லையா மஞ்சள், அதுல எல்லாம் என்ன பண்ணி கொடுப்பாங்கன்னா ஒரு பெரிய மஞ்சள் எல்லாம் நிறைய அறுவடை பண்ணிடுவாங்க. அப்புறமா அது வந்து பெரிய அண்டா மாதிரி ஒரு பெருசு ஒரு சட்டி எடுத்து அதுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊத்தி நல்லா பாயிலர் பண்ணுவாங்க.
அங்க வச்சு
நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா அதை பொடி பண்ணி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
நீ கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லையா, அது கடையில என்ன பண்ணுவாங்க, அப்படியே வெயில்லயே தொங்க விட்டுருப்பாங்க.
ஆ விட்டுருவாங்க.
அது அதுல வந்து ஏதாச்சும் குறுக்கு மீன் இருக்குமா சொல்லுங்க.
இருக்குமா?
அப்ப நம்மளுக்கு நிறைய குறுக்கு மீன் கிடைக்கணும்னா அதுக்கு என்ன வழி? என்ன வழி?
நம்பிட்டு தோட்டம்
நீங்களே சொல்லுங்க. ஆஹ், நம் வீட்டு தோட்டம் தான். நம் வீட்டு தோட்டத்துல மஞ்சள் விளைவிச்சா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் குர்குமின் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கும்.
இந்த மஞ்சளை வந்து நாங்க வந்து கொரோனா சமயத்துல நாங்க வந்து இந்த கொரோனா ஆரம்பிச்சுல இருந்தே நாங்க வந்து மஞ்சளை காலையிலயும் நைட்டும் சாப்பிடுறோம்.
வந்து இதுல வந்து சாப்பிடுறோம்.
மஞ்சள், அப்புறமா கொஞ்சம் துளசி இலை, அப்புறமா கொஞ்சம் குருமிளகு, அப்புறமா சின்ன வெங்காயம்.
துளசி இலை,
இருங்க, நான் எங்க அம்மா கிட்ட போய் கொஞ்சம் வாங்கிட்டு வரேன். இங்க பாருங்க, எங்க அம்மா வந்து ரெண்டு பேத்துக்கு அளவா மஞ்சள், சின்ன வெங்காயம், துளசி மற்றும் குருமிளகு எடுத்து கொடுத்துருக்காங்க.
வந்து வெங்காயம், பீ
இது வந்து ரெண்டு பேத்துக்கு அளவா பாருங்க. கொரோனா சம கொரோனா ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க வந்து காலையிலயும் நைட்டும் ரெண்டு வேளைக்கு இதோ இந்த இடுக்கி இருக்குது இல்லையா, இதுல தட்டி நாங்க சாப்பிட்டுட்டு இருப்போம். தம்பி எடுத்து வைடா, எடுத்து காமி பாருங்க. இந்த இடுக்கியில நாங்க சாப்பிட்டுட்டு இருப்போம் தட்டி. நை இப்ப நாங்க வந்து தட்டல, ஏன்னா இப்ப வந்து வேஸ்ட் ஆயிரும் இல்லையா. நாங்க வந்து நைட்டு ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுவோம். ஏப்ரல்ல இருந்து இது நாங்க வந்து பின் தொடர்ந்துகிட்டே இருக்கோம்.
சாப்பிடணும்.
ஏப்ரல்ல இருந்து கொரோனா ஆரம்பிச்சது இல்லையா, கொரோனா ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மஞ்சள்ல இருக்க குர்குமின் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சத்து கொடுக்கும்.
சத்தியே கொடுக்கும்.
அதை விட முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நம் வீட்டு தோட்டத்துல வளர்ந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய குர்குமினா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மஞ்சள், இந்த குர்குமின் வந்து நிறைய நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொடுக்கும்.
இருக்கும்.
எங்க டாடி வந்து ஒண்ணு சொன்னாங்க, இந்த மஞ்சளை பத்தி, இந்த மஞ்சள்ல இருக்கக்கூடிய குரு குர்குமினை பத்தி எழுதுனா நூறு பகுதியில எழுதலாமா ஃப்ரெண்ட்ஸ்.
Wow.
எவ்வளவு இருக்கும். எங்க வீட்டுக்கு இங்க மட்டும் நாங்க வந்து மஞ்சள் செடி வைக்கல, எங்க வீட்டுக்கு பின்னாடியும் நாங்க வந்து மஞ்சள் செடி வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
வாங்க அங்க போய் பார்க்கலாம்.
இங்க பாருங்க,
இங்க எங்க டாடி ஒரு மஞ்சள் எடுத்து தோண்டி வச்சிருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இருந்து நாங்க நிறைய மஞ்சள் அறுவடை பண்ணோம். அது கூட ஒரு வீடியோ எடுத்தோம் மஞ்சள் புதையல்ன்ட்டு. ஆனா அது போஸ்ட் பண்ற நேரத்துல போய் டெலிட் ஆயிருச்சு, அதனால போட முடியல. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு.
அழகா இருக்குன்ட்டு.
இது நாங்க அப்படியே வைக்க போறோம் செடி. வா வா, இந்த மஞ்சளை நாங்க வந்து சாப்பிட மட்டும் செய்யாம சோப்பு கூட செய்வோமே ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, கடையில வாங்கக்கூடிய மஞ்சள் எல்லாத்தையும் அதை வந்து பெரிய அண்டால போட்டு பாயில் பண்ணி அப்புறமா அந்த காய வச்சு ட்ரை பண்ணி அப்புறமா அதை அரைப்பாங்கன்னு சொன்னீங்க சொன்னேன் இல்லையா. நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம்னா மஞ்சள் வந்து நல்லா வாஷ் பண்ணி அறுத்து நிழல்ல காய வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி இதை வந்து அறுத்து நிழல்ல காய வச்சோம். அப்புறமா ட்ரை பண்ணி நம்ம அரைச்சோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய குர்குமின் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இந்த மஞ்சளை நாங்க சாப்பிட மட்டும் செய்ய மாட்டோம், சோப்பை கூட செய்வோமே. டர்மரிக் சோப் நாங்க வந்து நிறைய நேச்சுரல் சோப் செய்வோம். மஞ்சள் soap, coconut oil soap, coconut soap, lemon soap, beetroot soap, coconut soap, இந்த மாதிரி நிறைய சோப்ஸ் நாங்க செஞ்சிருக்கோம். பாருங்க, மஞ்சள் எவ்வளவு அழகா வளர்ந்துருக்கு. இதை நாங்க வந்து இப்ப நாங்க வைக்க போறோம். இங்க பாத்தீங்களா, இந்த மஞ்சள்ல முளை வந்திருக்கு இல்லையா, இதை நாங்க வந்து திருப்பியும் எடுத்து நட்டு வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பியும் எடுத்து நட்டு வைக்கிறத நாங்க வந்து இன்னொரு வீடியோட உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க நம்ம இந்த மாதிரி நான் உங்க வீட்லயோ நிறைய மஞ்சள் வச்சு அது குர்குமினோட முழு சத்துக்களையும் பெற்று ஆரோக்கியமா இருங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களையும் ஆரோக்கியமா வைங்க. ஆரோக்கியமான உலகத்தை
உலகத்தை படைப்போமே.
நம் வீட்டு தோட்டம் நம் அனைவர் வீட்டிலேயும் மலரட்டும். ஆரோக்கியமான உலகத்தை படைப்போமே.
உலகத்தை படைப்போமே.
மஞ்சள் விளைவித்து விளைஞ்ச மஞ்சள்ல முளை வந்திருக்கு இல்லையா, இத நாங்க வந்து திருப்பி நட்டு வைக்க போறோம், நட்டு வைக்க போறோம், நட்டு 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 வைக்க போறோம்.
நட்டு வைக்க போறோம்.
பாரு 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 பாருங்க friends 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 friends, இதை நாங்கள் திருப்பி நட்டு வைக்க போறோம்.
போறோமே.